ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் ஐந்து கட்சிகளிலிருந்து மன்னார் மாவட்ட பிரதிநிதிகளாக தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கான அங்குரார்ப்பண கூட்டம் இன்று நடைபெற்றது. பாராளுமன்ற உறுப்பினர்களான செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் கோவிந்தன் கருணாகரம் ஆகியோரின் தலைமையில் கூட்டம் நடைபெற்றது.
தற்போது இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் செயற்பாடுகளை மாவட்ட ரீதியாக நாங்கள் விஸ்தரித்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் ஒவ்வொரு மாவட்டமாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் மாவட்ட கிளைகள் உருவாக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. அந்த வகையில் யாழ்ப்பாணம், வவுனியா, திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை போன்ற மாவட்டங்களிலே மாவட்ட குழுக்கள் ஏற்கனவே உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இன்று காலையிலே மன்னாரிலே இந்த மாவட்ட குழு உருவாகி இரு உருவாக்கப்பட்டிருக்கின்றது. மிக விரைவிலே இந்த மாவட்ட குழுக்களின் சம்மேளனத்தை நாங்கள் கூட்டி அந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் செயற்பாடுகளை தொகுதி ரீதியாக, வட்ட பிரதேச ரீதியாக, வட்டார ரீதியாக உருவாக்கி தமிழ் மக்களுக்கான எதிர்கால அரசியல் தலைமைத்துவத்தை கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.